தங்கச்சியை கடத்திட்டு போறாங்க லெவல்டாவ ராக்கி என் தங்கச்சி எங்க கொண்டு போற கான்ஸ்டேபிளோட ஓடி போய்கிட்டு இருந்தா உன்கிட்ட ஒப்படைக்கிறதுக்காக கொண்டு வந்தேன் ராக்கி சொல்றது உண்மையா சொல்லு ராக்கி இத்தனை நாள் நாம ரெண்டு பேரை ஒருத்தர் ஒருத்தர் குத்திக்கிட்டோ வெட்டிக்கிட்டோ முதல் தடவையா நன்மை செஞ்சு என் மாலை தை காப்பாத்திட்டேன் பழிக்கு பழி இல்ல நன்மைக்கு நன்மை செய்யறதுக்கு கூட எனக்கு தெரியும் என் தங்கையோட கண்பழி பார்த்தார கல்யாணம் பண்ணிக்கிறியா சொல்லு ோோந்தேவோஸ்பே துவந்திரா என்ன பாத்திர கட்டத்தாலிய அழையாத வீட்டுக்கு நுழையாத விருந்தாளி உனக்கு இங்க என்ன வேலை நடக்கிற கல்யாணத்தை தடுத்து தப்பு பண்ற உனக்கு சொல்றேன் சொல்றத கவனிங்க மரியாதையா எல்லாரும் இங்க இருந்து போயிடுங்க இந்த மேரேஜ் நடக்காது நடந்தே தீரும் நீ எப்படி நான் தடுப்ப பிரகாஷ் கான்ஸ்டபுளும் உன் தங்க ஆஷாவும் காதலிக்கிறாங்க சட்டப்படி கல்யாணம் செஞ்சுக்க போகும்போது போது ராக்கிங்கிற ரவுடி ஆஷாவை கடத்துக்கிட்டு போனான்னு பிரகாஷ் கம்ப்ளைண்ட் கொடுத்தான் எவன் அந்த கான்ஸ்டபிள் எந்த தங்கச்சியை கட்டிக்கிறவன் என்ன விரும்பி காதலிச்சவர் இன்ஸ்பெக்டர் எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல பிரகாஷ் எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க இன்ஸ்பெக்டர் மரியாதையா சொல்றேன் என் தங்கச்சி அழைச்சிட்டு போகாத இன்னும் ஒரு அடி வச்ச உன் காக்கி டிரஸ் ஒரு ரத்தத்திலேயே நினைச்சு கலரா மாத்திடுவேன் கத்தியனால வித்த கத்த காக்கி பாடிடா இது ரவுடிகளை சாம்பலாக்குறதுக்கு தீயாட்டம் குப்புன்னு எரிய போலீஸ் பாடிடா இது சக்கரை மூடுகடா அது பாடியா ஊருகா ஜாடியான்னு தெரிஞ்சுக்குவோம் அவசரப்படாதடா பேடி பயலை ரவுடிங்க பாடியோட கபடி ஆடுறது எனக்கு ரொம்ப இஷ்டம் நானே மூடுறேன்டா

மாலையங்க ரெடி சார் உம் நடக்கட்டும் நல்ல முகூர்த்தம் பந்து பந்து தேவையா பூங்கொடி வா எடுத்துக்கு பாப்பா, ஏய், பாப்பா பயப்படுதுட போய் அழைச்சிட்டு வாங்க அப்பாவுக்கு ஏஜு கரேஜு ரெண்டும் கிடையாதுடா உனக்கு இருக்குதா ஆட்டோ ராணி நீ போய் விளையாடுமா Yeah. <laughs>

பணம் தேசமே எடுத்து அடமானம் வச்சிருக்கு இது கூட அந்த பொழுதா கொடுக்கணுமா உங்க கிட்ட இருக்கதை நீயே தெரியல இல்ல அதிகமா பேசினா உன்ன வெளியே தன்ன சொல்வாரு எங்க இன்ஸ்பெக்டர் படி

உன்னை எவன் கட்டிக்கிட்டாலும் சரி ஒரு வருஷத்துக்குள்ள சாமியார் ஆயிடும் நாய் பாத்தியாரு